நீ நக்கல் அடிச்சுட்டே இரு. நீ இந்த மாதிரி எழுதினவன் சிரிச்சவன் எல்லாம் ஒரு நாள் தூக்கி கொண்டு போய் ஒரு இருட்டு அறைக்குள்ள பூட்டி வச்சு பத்து நாள் பட்டி போட்டுருவேன் ராஜா. தாயின் மார்பில் பால் குடித்தது, அதனால் அதற்கு புற்று. அப்ப தாயின் பால் நஞ்சாயிட்டது. தாயின் பால் எப்படி நஞ்சானது? ஒரு மண்புழு தன்னுடைய வாழ்நாளில் நாற்பதனாயிரம் முறை பூமியை உழுகிறது என்கிறார். உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு என் பாட்டன் என் மண்ணிலே சிவகங்கையிலே அவ்வளவு சுவையான ஆரஞ்சு பழத்தை விளைய வைத்து ஏற்றுமதி செய்திருக்கிறான். இன்னைக்கு என் மாநிலத்தில், என் வீட்டை சுத்தி, என் மாவட்டத்திலே வேலிக்கருவ மண்டி கிடக்க காரணம் என்ன? மூன்று நான்கு மாதங்களுக்குள் போர்க்கால நடவடிக்கையில் அப்புறப்படுத்திவிட்டு நிலமெங்கும் மாற்று மரங்களை நட்டு வளர்க்கிறோம். எனக்கு எதுவுமே வேண்டாம் இந்த உலகத்திலே என்று எல்லா உறவுகளையும் துண்டித்து ஆசாபாசங்களை துண்டித்து விட்டு துறவரம் பூண்டு போன துறவி கூட வாழ முடியாதுங்கிறான். யாரு? ஒரு உழவன் படுத்துட்டான். என்ன இவர் வந்து இப்பதான் நாங்கெல்லாம் படிச்சு கலெக்டர் ஆகிறோம், நாங்கெல்லாம் ஐபிஎஸ் ஆகிறோம், ஐஏஎஸ் ஆகிறோம், இவர் ஆடு மாடு மேய்க்கப்படுறன்றாரு, இவர் வேளாண்மை செய்யப்படுறாரு, நம்மளை நக்கல் அடிக்கிறது. கலெக்டருக்கு சோறு யார் போடுவா? ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆட்டா நாட்டின் கவர்னராக, குடியரசு தலைவராக, பிரதமராக கையெழுத்துல அரிசி பெற போறாது ராஜா. எங்க ஆத்தால போய் உழுது விதைச்சாதான் வருது ராஜா. ஆழ்ந்த அறிவு கொண்டு சிந்திச்சு பாரு, நான் பேசுறது எவ்வளவு ஆக்கப்பூர்வமானதுன்னு தெரியும். நீ நக்கல் அடிச்சுட்டே இரு. நீ இந்த மாதிரி எழுதினவன் சிரிச்சவனை எல்லாம் ஒரு நாள் தூக்கி கொண்டு போய் ஒரு இருட்டு அறைக்குள்ள பூட்டி வச்சு பத்து நாள் பட்டினி போட்டுருவேன் ராஜா. நீ தானே கேலி பண்ணவன்டா, டே நீ தானடா, நீ தானே எங்களை நக்கல் அடிச்சவன், உள்ள இருடா, பூட்டி சாவி கட்டுற, முடிஞ்சா எங்கேயா தூக்கி வீசிட்டு போடா, சாவியை தொலைச்சு விட்டுரும், பட்டினி போட்டு கொண்டுருவேன் பாத்துக்க. இதெல்லாம் டாஸ்மார்க் கடையில சாராயம் ஊத்தி கொடுக்குறான் பாரு, அவன் கவர்மெண்ட் எம்ப்ளாய். எது சாராயம் ஊத்தி கொடுக்குறவன். ஆடு மாட்டுக்கு ஊசி போடுறான் பாருங்க, வெட்டினரி டாக்டர், விலங்கியல் மருத்துவர், அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாய். ஆனால் ஆடு மாடு வளர்க்கிற என் ஆத்தால பொண்ணு கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். நாங்கள் இருப்போங்கிறோம். ஒரு கிலோ கறி உங்களால் நம்ப முடியுதா? ஒரு கிலோ கறி எண்ணூறு ரூபாய்க்கு நான் வாங்குறேன். எண்ணூறு ரூபாய். இன்னும் ஆறு மாசத்துல ஆயிரம் ரூபாயை தொடுது ஒரு கிலோ கறி. நூறு விழுக்காட்டு மக்களில் நூறு பேரில் தொண்ணூத்தி ஐந்து பேர் கறி திங்கிறான், தொண்ணூத்தி ஐந்து பேர் பால் குடிக்கிறான், முட்டை திங்கிறான். நல்லா கவனிச்சுக்கணும். தயிர் சாப்பிடுறான், நெய் சாப்பிடுறான், எல்லாம் தொண்ணூத்தி அஞ்சு பேர். நூறு விழுக்காட்டு மக்கள் காய்கறி உணவு சாப்பிடுறான், நூறு பேருமே. இந்த காய்கறி வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், அரிசி, பருப்பு, தக்காளி, சொரக்காய், பூசணிக்காய் எங்க இருந்து வருது? என்ன ஆத்தாளப்பன் உழைப்பிலிருந்து வருது. பொருளாதாரம் எங்க இருக்கு? இங்க இருக்கு, என் நிலத்தில் இருக்கு, அதன் வளத்தில் இருக்கு, என் உழைப்பில் இருக்கு. ஆனா இதை விட்டு நான் வெளியேறிட்டேன்.
இந்த தமிழ்நாட்டுக்கு கறி எங்கிருந்து வருது? ஆந்திராவிலிருந்து வருது. தமிழ்நாட்டுக்கு பால் எங்கிருந்து வருது? ஆந்திராவிலிருந்து வருது. என்னுடைய பொருளாதாரம் எங்க போகுது? இன்னொரு மாநிலத்துக்கு போகுது. இப்ப நான் ஏன் கறி திங்கிறேன் திங்கிறேன், பால் குடிக்கிறேன் குடிக்கிறேன், இதை முட்டை சாப்பிடுறேன், இது எல்லாம் செய்யறேன். ஆனால் நான் ஏன் மாடு வளர்க்கறதுல அவமானம்? ஆடு மாடு வளர்த்தலும் வேளாண்மை செய்தலும் அவமானம் அல்ல, வெகுமானம் வருமானம் என்று உணரணும். ஒரு புரியாத கூட்டம் நம்மளை நக்கலடிச்சிட்டு இருக்கோம். நம்ம மக்களுக்கு ஒரு நோய் இருக்கு, கா காசுனாலும் பே கவர்மெண்ட் காசா இருக்கணும்பா, அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கணும். அரசாங்கத்துக்கே காசு கொடுக்கறது நம்ம தானே தெரியாம நம்ம மக்கள் கா காசுனாலும் கவர்மெண்ட் காசு. இப்ப நான் என்ன செய்யறேன், கவர்மெண்ட் காசு தான், இருந்த இடத்துல இரு, அங்கே இரு பாய் பின்னு, அங்கே இரு தட்டி முட, அங்கே இரு விளக்கு மர கிழிச்சுத்தா, அங்கே இரு பானை செய்யி, அங்கே இரு ஆடு வள, அங்கே இருந்து கோழி வள, என்கிட்ட கொடுத்துரு நான் வித்துக்கிறேன். இந்தா நூறு நாள் வேலை திட்டம், நூறு ரூபா தான் சம்பளம், அதுல அறுபது ரூபா தான் உனக்கு வருது, நாற்பது ரூபா அவன் எடுத்துக்கிறேன். நான் ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா தர்றேன், வச்சுக்கிட்டு வீட்டிலே இருந்து வேலை செய்ய. சிற்றூர்களின் பொருளாதார பெருக்கம், கிராம பொருளாதார பெருக்கம். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கிராமப்புற பொருளாதாரத்தை சரியாக வளர்த்து எடுக்காமல் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை சமவீதத்தில் வளர்த்து எடுக்க முடியாது. இங்க வேலை வாய்ப்பு இல்லாது, இங்க வசதியான வாழ்வு இல்லாத, கல்வி இல்லாத, மருத்துவம் இல்லாதனால என் மக்கள் கிராமங்களை விட்டு நகரத்திற்கு இடம்பெயர தொடங்குறான். கிராமம் காலியாயிருது. இப்ப நகரத்திலிருந்து கிராமத்தை நோக்கி நாங்க திருப்புறோம். இப்ப என் தம்பி சின்ன சின்னதா விவசாயம் செஞ்சிட்டு இருக்கான். எங்க அப்பா நம்மாழ்வார் பெயர்ல நூறு ஏக்கருக்கு மேல நிலங்களை வாங்கி இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் நினைவை போற்றும் வேளாண் பண்ணை என்று ஒன்றை நாங்கள் உருவாக்க போறோம். பேசிக்கொண்டே இருந்து பயனில்லை, உரை காட்டும். ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணை. அங்கேயே வாத்து இருக்கும், அங்கேயே முயல் வளரும், அங்கே ஆடு வளரும், அங்கே மாடு வளரும். மாடுனா எல்லா வகை மாடுகளையும் வளர்ப்போம், எருமை வளர்ப்போம், பட்டுப்பூச்சி வளர்ப்போம், தேனீக்கள் வளர்ப்போம், குளத்தை வெட்டி மீன் வளர்ப்போம், எல்லாமே அதுல இருக்கும். பாத்தீங்கன்னா ஓ இது நல்லா இருக்கே, இதே மாதிரி நாடை நாங்கள் மாற்றுவோம், அதை உருவாக்கி காட்டுவோம். அது ரொம்ப ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது என்று பொருள். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ முடியாது தற்கொலை செய்து கொண்டு சாகிறான் என்றால் அது நாடில்லை சுடுகாடு என்று பொருள். அந்த நிலையிலிருந்து உழவை மீட்க உலகை காக்க இருக்கிற ஒரே வழி உங்கள் பிள்ளைகள் வெற்றியடைந்து அதிகாரத்துக்கு வருவதுதான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டசபையில் பதிவு பண்ண பேச்சு இருக்கிறது. இருபத்தி ஓரு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்கப் போகிறேன் என்று சொன்னார். அவர் உருவாக்கல. ஆனால் ஒன்று தெரிகிறது, இருபத்தி ஒரு லட்சம் விளைநிலங்களை ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று. எனக்கு அவ்வளவு கூட தேவையில்லை, பதினஞ்சு லட்சம் ஏக்கர் இருந்தாலே போதும், உலகத்துக்கே சோறை ஏற்றுமதி செய்கிற ஒரு நாடாக தமிழ்நாட்டை மாற்றி. மருந்துதான் உணவு, உணவுதான் மருந்து. ஆனால் இன்றைக்கு உணவு விஷமாகி போயிட்டது, நஞ்சாகி போய்விட்டது. மூன்று வயது குழந்தைக்கு புற்றுநோய் வருகிறது. அது என்ன செய்தது? புகைத்ததா? இல்லை. வேற என்ன செய்தது? பான்பராக் போட்டதா? இல்லை. வேற எப்படி? தாயின் மார்பில் பால் குடித்தது, அதனால் அதற்கு புற்று. அப்ப தாயின் பால் நஞ்சாயிட்டது. தாயின் பால் எப்படி நஞ்சானது? தாய் உண்ட உணவு நஞ்சாயிட்டது. என் அருமை மக்கள், என் அன்பிற்குரிய சொந்தங்கள், உங்கள் பிள்ளைகள் பேசுவதை வெறும் பேச்சாக நீங்கள் கருதக்கூடாது. பொழுதுபோக்குக்கு உங்களை பேசுவதை நாங்கள் பேசிட்டு போல, உளமாற உங்களை நேசித்து உலகெங்கும் என்ன நடக்கிறது என்பதை வாசித்து ஆழ்ந்து சிந்தித்து இந்த மண்ணில் பிறந்த அறிஞர் பெருமக்கள் காட்டிய வழியிலே, குறிப்பாக எங்களுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் எங்களுக்கு கற்பித்த வழியிலே பயணித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், என்னுடைய ஆடு மாட்டு சாணம், என்னுடைய மக்கிய இலைதழைகளை கொண்டு போய் நிலத்தில் கொட்டும் போது அது நீரை பிடிச்சு வைத்துக் கொண்டுகிறது சொத சொத என்று. அதனால் தண்ணீரின் தேவை குறைவாக இருக்கிறது. நீங்கள் உப்பை தின்ற போது எப்படி ஓயாமல் தண்ணீர் தவிக்கிறதோ அப்படி இந்த வெடி உப்புகளை அந்த வேரிலே கொட்டிய போது அது தண்ணீரை உறிஞ்சி எடுத்து விடுகிறது. அடிக்கடி நீர் தேவைப்படுகிறது, நீரின் தேவை அதிகமாக தேவைப்படுகிறது. ஒரு மண்புழு தன்னுடைய வாழ்நாளில் நாற்பதனாயிரம் முறை பூமியை உழுகிறது என்கிறார். உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. நாற்பதனாயிரம் முறை தன் ஆயுளுக்குள் உழுகிறது என்கிறார். மேல சாப்பிட்டு கீழே போய் கழுவி போட்டு, கீழே சாப்பிட்டு மேல வந்து கழுவி போட்டு, கீழே மேல சாப்பிட்டு கீழே கீழே போய் மேல, இப்படி நாற்பதனாயிரம் முறை உழுகுது என்கிறார். இப்போ ஒரு பயிருக்கு தண்ணி பாய்ச்சறோம், ஒரு செடிக்கு தண்ணி பாய்ச்சறோம். இந்த செடி நேரடியாக தன் உணவு தேவைக்கு இந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ள முடியாது, இது இயற்கை. அப்ப எப்படி எடுத்துக்கிறது, எப்படி உணவாகுது? இந்த செடியின் வேரிலே இருக்கிற பல லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள், பூஞ்சான், பாக்டீரியா, காளான்கள், இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த நுண்ணுயிரிகள் தன் உணவு தேவைக்கு நீரை பயன்படுத்தி இந்த செடி கொடிகளுக்கு உணவாக மாற்றி கொடுக்குது. அந்த வேலையை செய்கிறது இந்த நுண்ணுயிரிகள். இந்த ரசாயன என்னுடைய ஆடு மாட்டு சாணத்தை மக்கிய இலைதலையை போடுகிற போது இந்த நுண்ணுயிரிகள் பல்கி பெருகி உயிர் போட வாழுது. ஆனால் இந்த ரசாயன உரத்தை கொட்டும் போது இந்த உயிரிகள் எல்லாம் செத்துருது. இது நன்கு என் மக்கள் விளங்கணும். இந்த மண்புழு உள்ளிட்ட புழு எல்லாம் செத்துருது.
இப்ப தேனீக்கள் செத்துருது. தேனீக்கள் இல்லை என்றால் தேனீக்கள் மாறி ஒரு உற்பத்தி பெருக்கி உயிர் சூழலை பெருக்கிற ஒரு உயிரினம் கிடையாது. ஒரு பூவுல உட்காரும், தேனை குடிக்கும், இன்னொரு பூவுக்கு தேனை குடிக்கும். இந்த பூவுல ஒட்டின மகரந்தத்தை இந்த பூவுக்கு கொண்டு போகும், இங்க விட்டது இங்க கொண்டு போகும். இந்த மகரந்தத்தை கடத்துவதால் தான் இது சூழ் கொண்டு பூக்குது, காய்க்குது. இல்லை என்றால் காய்க்காது, அந்த பூ உதிர்ந்துடும். அப்ப உற்பத்தி பெருக்கம் குறைந்துருது. அப்ப எவ்வளவு பெரிய பங்கை உணவுச் சங்கிலியில் இந்த தேனீக்கள், இந்த பூச்சிகள், இந்த வண்டுகள், இந்த வண்ணத்தி பூச்சிகள் பணியாற்றுது என்பதை நீங்க பார்க்கணும். இப்ப இவையெல்லாம் எப்படி சாகுது? நீங்கள் மது குடித்தவன் எப்படி அதிக போதையில் வழி தெரியாமல் தள்ளாடி கீழே விழுகிறானோ அப்படி இங்கிருந்து கிளம்பும் போது தேனீக்கள் சரியாக போகுது, பாதையை கணிச்சு போகுது, பூவுல தேனை உண்ணுது. ஆனால் உண்கிற தேன் தேனாக இல்லாது அதன் மேல பூக்களின் மீது நாம் அடிச்சு வச்ச இந்த பூச்சி மருந்துகள், இந்த விஷ மருந்துகள், அது என்ன செய்யுது? நஞ்சா மாறிடுது. அதை உண்ணுகிற போது ஒரு மயக்க நிலைக்கு இந்த பூச்சிகள் வண்டுகள் போயிருது. போனவொடனே எங்கிருந்து பறந்து வந்தோம் என்கிற நினைவை இழந்துருது. உடனே திருப்பி எங்கே போறதுன்னு தெரியாம வழியிலே விழுந்து செத்துருது. அப்ப அந்த ராணி தேனி எல்லா தேனீகளும் வரும் வரும் என்று காத்திருந்து அதுவும் செத்துருது. தேனீக்கள் அழியுது. அப்ப தேனீக்கள் அழிந்து விட்டால் நான்கு ஆண்டுகள் கூட மனித இனம் இருக்காது என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்கிற பேரறிஞன் சொல்றான். இப்ப இதெல்லாம் உயிர் சுழற்சி, இதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். தேனீக்கள் செத்தா என்ன, பூச்சி செத்தா என்ன, வண்ணத்து பூச்சி செத்தா என்ன, இந்த பாக்டீரியாக்கெல்லாம் செத்தா என்னன்னு. நீங்கள் ராத்திரி அரைச்சு வைக்கிற தோசை மாவை புளிக்க வச்சு காலையில் தோசை சுடுற மாவாக மாத்துகிற வேலையை யார் செய்கிறார் சொல்லுங்க பாப்போம். பால்ல உரை ஊத்தி வைக்கிறீங்க, அதை மோராக தயிராக மாற்றுவது யார்? இந்த நுண்ணுயிர்கள் தான் என் அன்பு மக்களே. எங்க அப்பா சொல்லுகிறார் நம்மாழ்வார், மனித அறிவு இந்த நுண்ணி உயிரிகளோட கண்ணுக்கு தெரியாத இந்த பாக்டீரியாக்களோட மோதி தோற்று விட்டதுங்கிறது. உங்களால் பாலை புளிக்க வச்சு தயிராக்க முடியாது. உங்களால் உங்கள் அறிவியலால் தோசை மாவை புளிக்க வைக்க இட்லி தோசை சுடுறதுக்கு ஏற்பாடுடையதாக மாற்ற முடியாது. அதை செய்கிற நுண்ணி உயிரிகள் இந்த பூஞ்சைகள், காளான்கள், பாக்டீரியாக்கள். இவற்றை வாழ வைப்பது என்பது இயற்கை உளவாண்மைதான். அந்த உளவாண்மைத்தான் என்னுடைய தம்பி ஒற்றையாளாக இன்றைக்கு மாசானுவ புக்காக்கோ சொன்னவா ஒற்றை வைக்கோல் புரட்சி மாதிரி ஒற்றையாளாக இந்த சிவகங்கை மாவட்டத்திலே திருப்பத்தூர்ல செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு துணையாக அவர் எங்க அப்பா நம்மாழ்வாரை போல பல மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார். அவர்களை வைத்துத்தான் உலகிற்கு ஒரு இந்த மாநிலத்திற்கு இந்த நாட்டிற்கு முன்மாதிரியாக ஒரு வேளாண் பண்ணையை நாங்கள் உருவாக்கி காட்ட இருக்கிறோம். என் அன்பிற்குரிய மக்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இந்த நாடும் அதிகாரம் நமக்கு வருகிற போது பூமியின் சொர்க்கமாக நம் தாய் நிலத்தை மாற்றி படைப்போம்.
மரங்களின் பிசாசுகளாக இருக்கிற யூக்கலிப்டஸ் சீம கருவேலையை பூமியை விட்டு அப்புறப்படுத்துவோம். என்னுடைய மண்ணிலே சிவகங்கை மாவட்டத்திலே என்னுடைய பாட்டன் மருது பாண்டியர்கள் வேல்ஸ் என்கிற அந்த வெள்ளைக்கார துறை எழுதுகிறான். பெரிய மருதுவை நான் சந்தித்த போது எனக்கு ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்தார். உலகத்திலே அவ்வளவு சுவையான ஆரஞ்சு பழத்தை நான் சாப்பிட்டதே இல்லை என்று. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு என் பாட்டன் என் மண்ணிலே சிவகங்கையிலே அவ்வளவு சுவையான ஆரஞ்சு பழத்தை விளைய வைத்து ஏற்றுமதி செய்திருக்கிறான். இன்னைக்கு என் மாநிலத்தில் என் வீட்டை சுற்றி என் மாவட்டத்திலே வேலிக்கருவ மண்டி கிடக்க காரணம் என்ன? அதை அழித்து விட்டு போர்க்கால நடவடிக்கை போல அழித்து விட்டு மாற்று மரங்களை நட தவறிவிட்டார்கள். சீம கருவேலை மரத்திற்கும் யூக்கலிப்டஸ் மரத்திற்கும் முந்திரி மரத்திற்கும் வேர்க்காது. வேர்க்காத மரங்கள் மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு மழையை கொண்டு வராது. நாம் வரும்போது இந்த யூக்கலிப்டஸ் இந்த சீம கருவேலையை மூன்று நான்கு மாதங்களுக்குள் போர்க்கால நடவடிக்கையில் அப்புறப்படுத்திவிட்டு நிலமெங்கும் மாற்று மரங்களை நட்டு வளர்க்கிறோம். பத்தே ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம் என்று அறிவித்து இந்த நாட்டை பச்சை பசைர் என்று பச்சை போர்வையால் போர்த்தி பூமியின் சொர்க்கமாக நம் தாய் நிலத்தை மாற்றுகிறோம். நம்பிக்கையோடு இருங்கள் என் அன்பிற்குரியவர்களே, இது நடக்கும். என் அருமை சொந்தங்களே, இது நடக்கும். நாம் நடத்தி காட்டுவோம். என் அப்பா நம்மாழ்வார் கொண்ட கனவு, ஐயா நெல் ஜெயராமன் போன்ற பெருமக்கள் கொண்ட கனவு, இவை எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி காட்டுவோம். அதற்கு ஒரு முன்னத்தியராக என் தம்பி சிவராமன் வழி நடந்து வழி நடத்தி செல்கிறான். அவனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அவனைப் போல எல்லோரும் தன்னார்வத்தோடு வந்து இயற்கை வேளாண்மையில் ஈடுபட வேண்டும். அதை நாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். நம் பாரம்பரிய விதைகளை சேமித்து வைக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு தக்காளி ஒரு கிலோ விதை வேண்டுமானால் நீங்கள் சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்திடத்தில்தான் போய் வாங்க வேண்டும். அந்த தக்காளியை விதைத்தீர்கள் என்றால் பூக்கும் காய்க்கும். ஆனால் அதற்குள் விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து போட்டீர்கள் என்றால் முளைக்காது. திருப்பி அவனிடத்தில்தான் போக வேண்டும். விதையை தொலைத்து விட்ட இனத்தின் மக்கள் நாம் ஒரு விதையிலிருந்து மீளெழுச்சி கொள்ள வேண்டியது இருக்கிறது. மொழியை தொலைத்து விட்ட ஒரு இனத்தின் மக்கள் மறுபடியும் ஆனாவில் இருந்து அந்த அரிச்சுவடியில் இருந்து நாம் மீண்டு எழ வேண்டியிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தமிழ் இளம் தலைமுறையினர் என்னினும் இளைய என் தம்பி தங்கைகள் அணி அணியாக வந்து மாபெரும் ஒரு அரசியல் புரட்சிக்கு எழுச்சிக்கு தயாராக வேண்டும். இது உழவு புரட்சி. அந்த புரட்சியின் முன்னணி நாயகனாக தளபதியாக இருந்து வழிநடத்தி செல்கிறான் என் தம்பி சிவராமன். அவனுக்கு துணையாக இருக்கிற என்னுடைய அப்பா அம்மா, அவனுடைய துணைவியார், குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், நன்றி. அவனோடு இருந்து உழைக்கிற என் தம்பிமார்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். உழவை மீட்போம், உலகை காப்போம். உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உழவு உலகம் இல்லை. எனவே உழவை மீட்போம், உலகை காப்போம். naamtamilar.